Hi hello welcome to Suvaiyodu Samayal. இன்றைக்கி என்ன சமையல் நம்ம பார்க்கலாமா? நூக்கோல் இருக்கு இல்லையா, நூக்கோல் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. நூக்கோல்லாம் நூக்கோல் போட்டு சாம்பார், நூக்கோலில் சாம்பார் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியலும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து உடம்புல இருக்க அந்த நீர், சுகர் எல்லாம் ரொம்ப அழகாக கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லுவாங்க காலையிலங்களில். இதை நல்லா மெலிசு மெலிசாக கொஞ்சம் இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. ஒரு சில நூக்கோல் வந்து வேகவே வேகாது. அதனால் இந்த மாதிரி நூக்கோலில் வந்து நான் சாம்பார் தான் வைக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சேனைக்கிழங்கு வந்து வறுவல் பண்ண போகிறேன். நூக்கோல் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணதை காலையில் வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடித்தா சுகர் லெவல் கம்மியாகுதுன்னெலாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் நூக்கோல் வந்து நிறைய பேர் குருமாவில் போட்டு நான் பார்த்துருக்கேன். சாம்பாரில் வைங்க, சூப்பராக இருக்கும். சாம்பார் நூக்கோல் குருமாவிலையும் சூப்பராக தான் இருக்கும். பட் ஆனால் சாம்பார் வச்சா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சேனக்கிழங்கு வந்து கொஞ்சம் அந்த க்யூப் ரவுண்ட் ரவுண்டாக அந்த பெரிய பெரிய பீஸாக வெட்டி இந்த ஃப்ரை மாதிரி இந்த தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையில் லஞ்சுக்காக தான் காலையில் ரெடி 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 பண்ணிகிட்ருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்காக தான் வேகமாக நடந்துகிட்ருக்கு வேலைலாம். இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி நறுக்கிட்டிங்கன்னா, இது வந்து பொடி பொடியாக நறுக்கியும் ஃப்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு பண்ணலாம். இது வந்து நூக்கல் சாம்பார் வந்து எண்ணெய் போட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுற சாம்பார் மாதிரி தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். எல்லோரும் பொங்கல் செலப்ரேஷன்லாம் நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பொங்கல் யார் யாரெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடினீங்கன்னு சொல்லுங்கள். எங்கெங்கே வெளியில் போனீங்கன்னு சொல்லுங்கள். நானும் நிறைய வெளியில் போனேங்க. பீச்சுக்கு தான் போனேன், நிறையெல்லாம் ரொம்ப போகல. பீச் போனேன். அந்த அதோட ஷார்ட்ஸ் எல்லாம் கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து இந்த சென்னை சங்கமம் ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அங்கே போய் கொஞ்ச நேரம் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்து இங்கே கிண்டியில் வந்து அந்த டவுன் டவுன் ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கும் போயிட்டு வந்து கொஞ்சம் நிறைய கடைங்கள்லாம் இருக்கும் அங்கே ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் ஃபுல்லாகவுமே இருக்கும் அது, 24 ஹவர்ஸ் அங்கே. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். எல்லா சாப்பாடும் கிடைக்கும் அந்த இடத்துல. நல்லாயிருக்கும் போகிறதுக்கு. இந்த மாதிரி பிளேஸ் தாங்க மோஸ்ட்லி நான் வந்து பீச் தான் போவேன். எனக்கு வந்து அங்கே கொஞ்சம் போனால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தோணும். அதனால நான் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிடுவேன் எப்பயுமே. அங்கே எப்பயுமே மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி வந்து இந்த மாதிரி இந்த கலை, இப்போ சென்னை சங்கமம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ப்ரோக்ராம் எப்பயுமே நடக்கும். அது பார்க்கறதுக்காக போவேன். அதில் கொஞ்சம் ஷூட்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டேன். என்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஷூட்ஸ்லாம் இருக்குது, நான் அப்லோட் பண்ணுறேன். அது வந்து எடிட் பண்ணாமல் இருக்குது, எல்லாத்தையும் எடிட் பண்ணிட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து எல்லோரும் மாட்டுப்பொங்கல் ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்க வில்லேஜ்லலாம் நினைக்கிறேன். சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு டே பொங்கலோடு முடிஞ்சுது. இந்த வாட்டி லாங் லீவு, எல்லோரும் ஊரில் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மோஸ்ட்லி பீப்புள் சென்னையே ஃபுல்லாக காலி ஆகிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ரோடெல்லாம் வந்து நாங்கள் டிராஃபிக் இல்லாமல் போனதே கிடையாது சென்னையில். அன்றைக்கி பீச் போக சொல்ல பார்க்குறேன், யார் ரோடே காலியாக இருக்குது, சென்னை பீப்புள் இவ்வளோ தானான்ற மாதிரி இருந்தது எங்களுக்கு.
அவ்வளோதான் போல இருக்குது சென்னை பீப்புள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்க போனால் எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க பொங்கல் வைக்கிறதுக்காக. ஆனால் இருந்தாலும் கிராமத்தில் வைக்கிற பொங்கலுக்கு வந்து அது ஒரு தனி ஒரு அழகு தான் இல்லையா? என்ன தான் நம்ம சென்னையில் வந்து இந்த அடுப்பில் வந்து கேஸ் அடுப்பில் வைக்கிற பொங்கல்லாம் விட அந்த நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் வந்து எங்கே வைக்கிறது, பால்கனியில் தான் வைக்கணும், அதெல்லாம் வைக்க முடியாது. அதனால் நாங்கள்லாம் வந்து இந்த கேஸ் ஸ்டவ் மேலே தான் வைக்கிறோம். ஊர்லலாம் அப்படி கிடையாது, செம்ம ஜாலியாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் அப்படி தாங்க. ஊரில் இருக்க சொல்ல வந்து பயங்கரமாக அந்த மண் உருண்டை பள்ளம் தோண்டி மண் உருண்டை பெருசு பெருசாக பிடிச்சி வச்சு அதில் வந்து பானையெல்லாம் புதுசாக முன்ன நைட்டு போகி நைட்டு போகி கொளுத்திட்டு கிளம்பி போய் பானை சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் வாஷ் பண்ணி நல்லா புது ட்ரெஸ்லாம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் இல்லையா? ரொம்ப என்ஜாய் பண்ணுற ஃபெஸ்டிவல் கிராமத்தில் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிள்ளையார் பூஜையெல்லாம் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம் ஊர்லலாம். இங்கே வந்து அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு டேவே முடிஞ்சு போச்சு பொங்கலோட வேலையெல்லாம். இங்கே க்ளீனிங் ஒண்டி தான். ஊரில் வந்து க்ளீனிங் வந்து அதுவும் ஒரு பெரிய ப்ராசஸ். எல்லாருமே ஒரு 10 நாள் முன்னாடி மேலே இருக்க பரணையில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கூட இறக்கி வச்சு புளி போட்டு உப்பு போட்டு அது போட்டு தேய்ச்சி கீச்சி காய வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வைப்பாங்க. பெயிண்டிங் பண்ணுவாங்க மேஜராக. நிறைய பேர் வந்து பெயிண்டிங் பண்ணுவாங்க. அந்த ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும் இல்லையா? அந்த கார்த்திகை மாதம் மழை பெய்யும் ஐப்பசி கார்த்திகையில், அந்த ஃபங்கஸ் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குன்றதுக்காக தான் அந்த ஒயிட் வாஷ்ன்றது பண்ணுறது. அந்த பொங்கலுக்கு வந்து அந்த க்ளீனிங் ஒர்க்குன்ற பேஸு இதுவே கொண்டு வந்தது அதுக்காக தான். ஏன்னா எல்லாமே ஃபங்கஸ் வந்துடும். ஃபங்கஸ்னால நமக்கு நிறைய நோய் அட்டாக் ஆகுன்றதுனால தான் அதை வந்து பொங்கலுக்கு எல்லோரும் க்ளீனிங் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னது. பட் அது வந்து நம்ம பொங்கலுக்காக க்ளீன் பண்ணுறோம் சொல்லி நல்லா க்ளீன் பண்ணி நீட் பண்ணுவோம். அது ஒரு வகையில் நமக்கும் நல்லது தானே. இல்லைன்னா நம்ம க்ளீனே பண்ண மாட்டோம்ல, அப்படியே விட்டுருவோம். அது நம்மளோட வீடை க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸாக கூட நம்ம நினச்சிக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். அதுதான் கரெக்டு. அப்படி தான். இல்லைன்னா நம்ம வந்து சோம்பேறித்தனமாகிடும், பண்ண மாட்டோம். இயர்லி ஒன்ஸாவது வீட்டை வந்து க்ளீன் பண்ணலன்னா ஃபுல்லாக ஃபங்கஸும் அது இதுவும் ஃபார்ம் ஆகிடும், ரொம்ப மோசமாகிடும் வீடு. நெக்ஸ்ட் வந்து இந்த கருணக்கிழங்கு வந்து இந்த உப்பு மிளகாய் பொடி போட்டு மஞ்சள் பொடி போட்டு, இது ஏற்கனவே வீடியோ இருக்குது, இதில் ஷார்ட்ஸ்லலாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த கருணக்கிழங்கு வீடியோ. அதனால் நான் பெருசாலாம் காட்டல, சும்மா அப்படி போட்டு காட்டிட்டு இது பண்ணிடுறேன். நூக்கோல் மெயினாக நூக்கோல் சாம்பாருக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தேன். நிறைய பேர் வந்து இந்த நூக்கோல் காயெல்லாம் வாங்க மாட்டாங்க, அது என்ன காய் எது எப்படி பண்ணணும்னு தெரியாது. அதுக்காக இந்த மாதிரி நூக்கோல் போட்டு சாம்பாரும் வைக்கலாம், சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கன்றதுக்காக தான் இது. இது மசாலா தடவிட்டு அது தோசைக்கல்லில் போட்டு வறுத்து எடுக்க வேண்டியது தான். பட் ஆனால் எங்களுக்கு இது மாதிரி பண்ணால் ரொம்ப பிடிக்குங்க, நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு இல்லையா? குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். சின்ன குட்டி பசங்க கூட ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் வரவே இல்லை. நான் சேனல் ஆரம்பித்து 3 மாதங்கிட்ட ஆக போது இன்னும் 50 60லேயே நின்றுட்டுருக்கு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. நல்லா ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லாவே போகுது, பட் ஆனால் யாரும் சப்ஸ்கிரிப்ஷன் வரலை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னோடய இது ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு பூஸ்டப் இருக்கும். என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணாங்கன்னு ஒரு ஹாப்பி இருக்கும் எனக்கும். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், சாம்பாரும் கொதிச்சிச்சு, கருணக்கிழங்கும் வறுத்துட்டேங்க. Thank you.